இது வந்து பிள்ளையாண்ட தம்பி ஐயா வேலி அடைச்சி வச்சிருக்கிறார். அதில் ஒன்றே ஒன்று செய்ய வேணும். கோஸ்ட் கன்சர்வேஷன் போயிட்டு அது ரிசர்வேஷன் கொடுங்க சேனல். அது ரிசர்வேஷனை வந்து ஒரு வேலி போட்டு அடைக்கலாது. பிள்ளையாண்ட தம்பிக்கு அவங்களோட காணி அடைக்கிறதுக்கு சொந்தம் இருக்கு. அவங்களுக்கு முன்னுக்கு லேண்ட்ல முன் ஓரத்துல வந்து இருக்கிற ரிசர்வேஷனை வந்து அவங்க பராமரிக்கலாம். அவங்களுக்கு காணிக்கு முன்னுக்கு தான் பராமரிக்கலாம், வேலி போட்டு அடைக்கலாம்.
அதுல வந்து கோஸ்டல் சம்மந்தப்பட்டது தானே. கோஸ்டல் சம்மந்தப்பட்டதுன்னு சொன்னால் சிசிடி அப்ரூவல் இருக்காது.
சிசிடி அப்ரூவல் இல்லை.
சிசிடி அப்ரூவல் இல்லாமல் எப்படி அடைக்கலாம்?
ஏன்னா அவங்க போட்டிருக்கிறது வந்து டெம்பரரி ஃபென்ஸ். ஒரு பெர்மனன்ட் ரிசர்வேஷனுக்குள்ள பெர்மனண்டான ஏதாவது ஸ்ட்ரக்சர் ஏதாவது செஞ்சால் தான் சிசிடியால லீகல் ஆக்ஷன் எடுக்கலாம். இப்போ நாங்கள் டிஎஸ்சிக்கு
இல்ல, இப்ப ஜெனரல் எப்படி ஒன்று இருக்கு. இப்ப ஃபிஷர்மனுக்கு வந்து அதால பாதிப்பு இருக்கு தானே.
இருக்கு இருக்கு போட் நிப்பாட்டு.
ஃபிஷர்மனுக்கு பாதிப்புன்னு சொன்னால் எங்களுக்கு நாங்கள் ஜென்ரலி நாங்கள் அறிஞ்ச விஷயம் கடற்கரையை பொறுத்தவரையில் வந்து பொதுமக்களுக்கும் மீனவருக்கும் சொந்தமான தான் பேசுறோம்.
இஷ்யூ வந்திருக்கிறது வந்து இந்த ஒரு நபர் வந்து வேலி அடைச்சிருக்கிறார். அந்த ஆத்தோரம் ஃபுல்லா இதே பிரச்சனை இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், இது ஒரு இஷ்யூ இல்ல. இது வந்து அந்த ஆத்தோரம் ஃபுல்லா அவங்களோட ரிக்வெஸ்ட் என்னன்னு சொன்னா, இந்த மீனவ சங்கம் இது சங்கம் வந்திருக்கு. கோஸ்ட் கன்சர்வேஷன் டிபார்ட்மெண்ட் கேட்குறாங்க, லேண்டுக்கு முன்னுக்கு பெர்மனன்ட் ஸ்ட்ரக்சராக தான் வேலி கருதப்பட வேண்டும். அவங்க தூண் நாட்டி வேலி போடுறாங்கன்னு சொன்னால் அவங்க கேட்குறாங்க, அந்த வேலியை ரிமூவ் பண்ணித்தாங்க. இது வந்து ஒரு லேண்டுக்கு இல்ல.
அது கரெக்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க.
அது ஒரு 2 கிலோமீட்டர் நீளத்துக்கு இருக்கு சார் அந்த பிரதேசம்.
இல்ல, அந்த இல்ல அவர்
இப்ப மீனவர் சங்கம் பில்டிங் இருக்குதானே, பேத்தால மீனவர் சங்க கட்டடம் இருக்குதானே, அதுக்கு முன்னுக்கு இருக்கிற துண்டு ஐடென்டிஃபைட் லேண்டிங் சைட்.
இல்ல, நீங்க ஓகே, நீங்க சைட் விசிட் போகணும் நீங்களா? ஓகே, நீங்க சைட் விசிட் ஒன்று போங்க. நீங்க சைட் விசிட் போயிட்டு ஐடென்டிஃபை பண்ணுங்க. இப்போ நாங்கள் உங்களோட ப்ரொசஸை லேசாக்கி தரோம். நீங்க உங்களோட செக்ஷன்ல இருந்து நீங்க போய் சைட் விசிட் பண்ணிட்டு நீங்க இமீடியட்லி இன்றைக்கு ஈவினிங்னாலும் பரவாயில்ல போயிட்டு, இல்லை நாளைக்குனாலும் பரவாயில்ல போயிட்டு நீங்க immediately you give a report to him saying that இது வந்து இல்லீகல்னு சொன்னால் இல்லீகல்னு கொடுங்க. நீங்க அதுக்கேற்ற ஆக்ஷனை வந்து நீங்க எடுங்க. எவ்வளோ காலம் போடும் உங்களுக்கு? 4 days. அப்படின்னா இந்த வீக்கெண்ட், இந்த ஃப்ரைடேக்குள்ள வந்து வேலையை முடியும்.
Thank you.
ஆனால் முடிக்காட்டிக்கு நான் I will question again. Serious problem அது. அதனால் நீங்கள் இந்த ஃப்ரைடேக்குள்ள டெட்லைன் ஒன்று போட்டு நீங்கள் பாருங்கள். இன் ஃபியூச்சர் இப்படி எங்கேயும் ப்ராப்ளம் வர இருக்கும்னு சொன்னால் தென் மீன்பிடி சங்கங்களும் வந்து கட்டாயம் நீங்கள் ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டை கண்டாக்ட் பண்ணுங்க. சரியா? இப்படிப்பட்ட இதுகள் இருக்கும்னு சொன்னால் நாங்கள் இதை நிப்பாட்டி கொடுப்போம்.